பத்து. திருக்கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறிய சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானாரின் முள்ளமா நாணங்கள் ஆரென்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடை தலையில் உன் பழி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றோதாய் கோத்தும்பி. தேனார் கமலமே சென்றோதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்பொழுதும் அனைத்தெலும்பு உள்ளேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணி தென்னை வா என்ற வான்கருணை சொன்ன பொன்னேற்றற்கே சென்றோதாய் கோத்தும்பி. சொன்ன பொன்னேற்றற்கே சென்றோதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கண் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. மெய்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வியெனும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
சற்றோ நினைக்க மனமமுதும் மாம் சங்கரனை, சற்றோ நினைக்க மனத்தமுதம் மாம் சங்கரனை, கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் ஒருவறியோம், சிட்டாய சிட்டர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி, சிட்டாய சிட்டர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் என்னனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி, குன்றாத செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு. மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி, கருணை கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நோய் உற்று மூத்து நுந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாய் உற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி, தேயுற்ற செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. வல் நெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல் நெஞ்சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி, பொன்னம் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை, பேயனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை, சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி, சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி, தாயான ஈசர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம். நான் தனக்கு அன்பின்மை நானும் தான் அறிவோம். தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தான் அவனே. கோன் என்னை கூட குளிர்தூதாய் கோத்தும்பி. கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்கோழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறைப்பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திரு ஆன தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருவான தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம். நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம். தானும் தன் தையலும் தாழ்சடையோ நாண்டிலனேல். வானும் திசைகளும் மாக்கடலும் மாய பிரான் தேன் உந்து சேவடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி. தேன் உந்து சேவடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான் கருணை வெல்ல பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொண்டு அப்பிரானுக்கே சென்று ஓதாய் கோத்தும்பி. ஆட்கொள் அப்பிரானுக்கே சென்று ஓதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள் தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்டு ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி. செய்யார் மலரடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி. தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வலையும் உடைத்து தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. சூலமும் தொக்க வலையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்து ஒரு துயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழ் அரிதென்று ஏமாறி நேர்க்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசு விட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.